வணக்கம். இந்த உலகத்துல நிறைய பேருக்கு நிறைய கனவுகள் இருக்கும். எல்லாவற்றையும் படிப்பு மூலம் சாதிக்கலாம்னு சொல்லுவாங்க. அந்த படிப்புக்கு வறுமை ஒரு தடையா இருக்கக்கூடாது. படிச்சு பெருசா சாதிக்கணும். ஆனா சமீபத்தில் அப்பா தவறிட்டனால தன்னுடைய கல்லூரி படிப்புக்கு பணம் செலுத்த முடியாம ஒரு அரசு கல்லூரியில படிக்கும் மாணவி இருக்காங்கன்னு தகவல் கிடைச்சது.
எங்கள் வீட்டுக்காரர் டிரைவரு. ஆனாலும் அவர் வருமானத்துக்கு தான் நாலு பேர் சாப்பிட்டோம். நான் ரெண்டு லட்ச ரூபா கடன் வாங்கி வச்சுட்டாரு.
இப்போ இருந்தாலும் எங்களுக்கு எந்த வசதியும் இல்லைங்கய்யா, எந்த வசதியுமே இல்லை. எப்படி வாழ்றதுக்குன்னு ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி சூழ்நிலையில தான் எப்படி இந்த பிள்ளைகள் வளர்த்துறதுன்னு தெரியல. இப்படி விட்டுட்டு போயிட்டானே, என்ன சூழ்நிலையில வாழ்றதுன்னு தெரியல. அந்த வேதனை நான் போல அழுதுகிட்டு கிடக்கிறேன். எப்படி அதுக்கு படிப்பு படிக்கிறதுக்கு யாருக்கிட்ட போய் கேட்கறது அப்படின்னு நான் போல அழுதுகிட்டு தான் இருக்கிறேன். அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குதுங்க. எங்களுக்கு வழி இல்லை, கடவுள் தான் நான் தேடிக்கிட்டு இருக்கிறேன். அந்த சூழ்நிலை இருக்குது.
நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறேன். இன்னும் மூணு மாதம் தான் இருக்குது. அப்பா அதுக்குள்ளே தவறிட்டார். ஸ்கூல் ஃபீஸ் த்ரீ தௌசண்ட் கட்ட சொல்லியிருந்தாங்க. இப்போ அப்பா தவறுனதுனால அதுவும் போகல. இன்னும் காலேஜும் போக ஸ்டார்ட் பண்ணல. காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல ஃபீல்டில் வேலை கிடைச்சா ஃபேமிலியை ரன் பண்ண கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
உடனே அவங்க இருக்கும் சேலம் மாவட்டம் ஓமலூரில் உள்ள பனகாடு என ஊருக்கு நான் போனோம். நான் கார்ல அவங்க வீட்டுக்கு போய் நின்ன உடனே அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு வரவேற்னாங்க. நான் வீட்டுக்குள்ள போய் அவங்க கூட பேச ஆரம்பிச்சேன். அந்த பொண்ணுக்கிட்டையும் சரி, அவங்க அம்மா தம்பிக்கிட்டையும் சரி, அவங்களோட குடும்ப சூழ்நிலை பத்தி பேசி தெரிஞ்சுக்கிட்டே அவங்க வசிக்கிற வீட்டை சுற்றி பார்த்தேன். அவங்க குடும்பத்தோட நிலையை புரிஞ்சிக்க முடிஞ்சது. அந்த பொண்ணுக்கிட்ட பேசும்போது தான் கல்லூரி படிப்பு முடிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போய் குடும்பத்தை பார்த்துக்கணும்னு லட்சியத்தோட பேசினாங்க. நான் அந்த பொண்ணுக்கிட்ட நல்லா படிமா, படிப்புக்கு எந்த உதவினாலும் எப்போனாலும் கேளுன்னு சொன்னேன். உடனே அந்த பொண்ணு படிப்புக்கு பரிசு ஒன்று கொடுத்தேன். அதை பிரித்து பார்த்தா அந்த நொடி அவங்க அம்மா, அந்த பொண்ணு, அவங்க தம்பி எல்லாரும் கடவுளே நேரில் வந்து உதவின மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. நான் அங்கிருந்து கிளம்பும் போதே நல்லா படித்து நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கின்ற இளைய தலைமுறைக்கு ஒரு நல்ல முன் உதாரணமாக இருக்கணும்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சியுடன் கிளம்பிட்டேன்.
அப்பா திடீர்னு இறந்துட்டாரு. பாதி ஃபீஸ் ஃபீஸ் தான் கட்டணும், இன்னும் பாதி எப்படி கட்டுறதுன்னு தெரியாமல் சொல்லி இருந்தப்ப பார்த்தசாரதி சாருக்கு அந்த யூடியூப் சேனல்லேருந்து ஃபோன் நம்பர் பார்த்து ஃபோன் பண்ணேன். அவர் நேரடியாக வந்து ஹெல்ப் பண்ணார். ஸோ எங்களுக்கு அவர் கொடுத்தது ரொம்ப சந்தோஷம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஹெல்ப் வேணும்னா நீங்களும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
சாரதி சாருக்கு நன்றி.
இல்லாதவருக்கு இயன்றதை செய்வோம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள்.